வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி பதினாறு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு: தென்னரைக்கோளத்தில் நீடித்து நீடித்துக் கொண்டிருக்கூடிய வலுவான புயல் வட அரைக்கோள குளிர் அலையை ஈர்க்கிற காரணத்தினாலே தற்பொழுது குளிர் நிலவுகிறது. தமிழ்நாட்டிலே கடும் குளிரும் பகலில் கடும் வெப்பமும் கொடுக்கும் உயரழுத்தமும் நீடித்துக் கொண்டிருக்கிறது. பகலிலே முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையை எட்டி இருக்கிறது ஈரோடு மாவட்டத்தில். அதே மாவட்டத்தில் இரவு நேர, அதாவது அதிகாலை இரண்டரை மணி வெப்பநிலை பதினாறு டிகிரி பதினைந்து டிகிரி என்று சென்றிருக்கிறது. கரூர் பரமத்திலும் ஈரோடு ஈரோட்டிலும் குறைந்தபட்ச வெப்பநிலை பதினைந்து பதினாறு டிகிரியாகவும் அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸாகவும் பதிவாகி இருக்கிறது. குறைந்தபட்ச வெப்பநிலைக்கும் அதிகபட்ச வெப்பநிலைக்கும் இருபது டிகிரி செல்சியஸில் வேறுபாடு. இது தொடரும் வரும் இருபத்தி மூன்றாம் தேதி வரைக்கும். அதற்கு பிறகு வானிலையில் தலைகீழ் மாற்றங்கள் நடைபெறப் போகிறது. படிப்படியாக மேக உற்பத்தி ஏற்பட்டு குழப்ப வானிலை இந்த மாத இறுதியில கொடுக்க போகிறது. காற்று சுழற்சி வரப்போகிறது. கோடை மழை ஆரம்பமே ஆட்டம் போட இருக்கிறது. இது பொறுத்திருந்து பாருங்கள். இந்த அறிக்கையை நாம் நீண்ட காலமாகவே அறிவித்துக் கொண்டிருக்கிறோம். கோடை மழை, கொட்டு மழை, நிகழ்வுகள் மழை, கோடையில எம்ஜிஓ கை கொடுக்கும் வெப்பநிலை வளிமண்டலம் மட்டுமே சாதகம் இல்லை, வளிமண்டலமும் சாதகம் அடைந்ததும் மார்ச் இருபத்தி ஒன்று சூரியனின் குத்துக்கதிர் நிலநடுக்கோட்டுக்கு நெருங்கும் வேளையில படிப்படியாக பிப்ரவரி இறுதி மார்ச் முதல் வாரம் என்று படிப்படியாக வானிலை மாற்றத்தில மழை பொழிவிற்கு சாதக அமைப்பை ஏற்படுத்தும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற நிலையில பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி காற்று சுழற்சி விடுபட்டு இலங்கைக்கு மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கும். அது மாத இறுதி வரைக்கும் இலங்கைக்கு மட்டும் கொடுத்து தமிழ்நாட்டிற்கு குழப்பத்தையும் தூறலையும் கடலோர மாவட்டங்களுக்கு கொடுக்க போகிற நிலையில அறுவடைக்கு அச்சுறுத்தலையும் இடையூறையும் கொடுத்து மாத இறுதி நாட்களுக்கு பிறகு மார்ச் முதல் தேதி, இரண்டாம் தேதி, மூன்றாம் தேதி, இந்த மாதம் இருபத்தி எட்டு தான். ஆக இன்றைக்கு தேதி பதினாறு ஆகிவிட்டது. இன்னும் ஒரு பத்து நாட்களிலே ஒட்டுமொத்தமாக வானிலை தலைகீழாக போகிறது. வானிலை ஆய்வு நிறுவனமும் காற்று சுழற்சி பற்றி பேச போகிறது.
இந்திய வானிலை ஆய்வு இந்திய வானிலை ஆய்வு நிறுவனமும் அறிவித்த பிறகு ஊடகங்கள் பேசுபொருளாக கொண்டு போக போகிறது. காற்று சுழற்சி கோடையில் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது என்ற பேசுபொருளாகவே மாற இருக்கிறது. இப்பொழுது நாம் கடந்த பல மாதங்களாகவே நீண்டகால அறிக்கையில் நாம் அறிவித்துக் கொண்டே இருப்பது நிஜமாக போகிறது. இந்த மாத இறுதி நாளாம் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டுல தூறல் சாரல் நனைக்கும் மழைப்பொழிவுகளை கொடுப்பதற்கு சாதகமும், இலங்கைக்கு கனமழைப்பொழிவை கொடுத்து அதே காற்று சுழற்சி சற்று விலகி மேலும் ஒரு காற்று சுழற்சியோடு இணைந்து நெருங்கி வந்து மார்ச் முதல் நாள் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் காற்றை வடக்கே அனுப்பும் விதமாக எம்ஜிஓ அமைப்பு, அதாவது காற்று சுழற்சி தாழ்வு நிலைகள் நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே அமைந்து நீராவி காற்றை வடக்கே அனுப்ப நீராவி காற்றும் குளிர்காற்றும் மழை பொழிவிற்கு தமிழ்நாட்டிலே சாதக அமைப்பை ஏற்படுத்த போகிறது. மார்ச் முதல் வாரம் கனமழை வாய்ப்பு தெரிகிறது. வர வர படிப்படியாக வாய்ப்புகளோட சதவீதம் கூடி இருக்கிறது. இன்றைய தேதியில பார்த்தீங்கன்னா நாள் வேணா ஒன்று ரெண்டு தள்ளி போகிறதே தவிர, ஆனால் மழை வாய்ப்பு, காற்று சுழற்சி அமைவு இது எந்த மாற்றமும் இல்லை. கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் ஆகி இருக்கிறது இந்த மாத இறுதி நாள் மற்றும் மார்ச் ஒன்னு ரெண்டு மூணு நாலாம் தேதி கண்டிப்பாக நல்ல மழை பொழிவை கொடுக்க போகிற ஒரு அமைப்பு, தமிழ்நாட்டிற்கே ஒரு மழைப்பொழிவை கொடுக்க போகிற அமைப்பு ஏற்பட போகிறது. அறுவடை விவசாயிகள் திட்டமிட்டுக் கொள்ள வேண்டும். அதாவது பிப்ரவரி இறுதி நாட்கள் குழப்பம், தூறல் சாரல். மார்ச் ஒன்னு ரெண்டு மூணு நாலு தேதிகள்ல கனமழை வாய்ப்பு தெரிகிறது என்பதை நினைவில் கொண்டு விரைவில் அறுவடையை முடித்து விடுங்கள். வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து அறுவடைக்கு திட்டமிட்டு அறுவடை செய்தல் அவசியமாகிறது. அப்டேட்ஸுடன் இணைந்திருப்பதும் கட்டாயமாகிறது. ஆக இந்த மாத இறுதியிலிருந்து படிப்படியாக நிகழ்விற்கு சாதக அமைப்பாம் எம்ஜேஓ அமைப்பு, மேலும் வளிமண்டல வெப்பம், கடல் வெப்பம், கடல் நீரோட்டம் அனைத்தும் ஒன்றுபட சாதகமாகி கோடை மழையை கண்டிப்பாக கூட்டப் போகிறது. இந்த வேளையில இப்பொழுது உயர்ந்திருக்கூடிய வெப்பம் இடைக்காலமே, இன்னும் நூறு டிகிரி எட்டவில்லை, கவலைப்பட வேண்டாம். முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் வந்தால்தான் அது நூறு டிகிரி. இப்பொழுது வரைக்கும் முப்பத்தி ஏழை தாண்டி இருக்கிறது, நூறு டிகிரியை நெருங்கி இருக்கிறது. நூறு நூறு டிகிரியை தொட்டால் கூட அந்த நூறு டிகிரி என்பது ஈரோட்டிலும் கரூரிலும் இருக்கும். ஆனால் அது நூறு டிகிரியை தொட்டு ஓரிரு நாளிலே மீண்டும் கீழே இறங்கும் அளவிற்கு, புழுக்கத்தை வியர்வையை மட்டும் கொடுக்கும் அளவிற்கு வெப்பம், சூடு, அனல் குறைந்து மேகமூட்ட வானிலையை வரக்கூடிய இருபத்தி மூன்று இருபத்தி நாலு தேதிக்கு பிறகு மாற்றி அமைக்கி இருக்கிறது. மாத இறுதியில தூறல் சாரல் கொடுக்கும் புழுக்கம் மற்றும் வியர்வை மற்றும் மேகமூட்டம் வானிலையாக மாறி மார்ச் ஒன்று பிப்ரவரி இருபத்தி எட்டு மார்ச் ஒன்று ரெண்டு மூன்று தேதிகளிலே மழைக்கு சாதகம் கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் ஆகிவிட்டது. இன்னும் இருபது சதவீதம் கண்டிப்பாக கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கையிலே உங்களுக்கு தொடர்ந்து இந்த அறிக்கையை சமர்ப்பித்துக் கொண்டிருக்கிறேன். விரைவிலே மாறும், உறுதிப்படும். தொடர்ந்து அப்டேட்ஸுடன் இணைந்திருக்க. மார்ச் இரண்டாவது வாரத்தில் மேலும் ஒரு நிகழ்வு, மார்ச் பதினைந்து தேதிக்கு மேல் மேலும் ஒரு நிகழ்வு, மார்ச் இறுதியில கண்டிப்பாக வலிமையான நிகழ்வு ஒன்று தெரிகிறது. மார்ச்சிலேயே வலிமையான நிகழ்வு தெரிகிறது. ஆக மார்ச் முதல் வாரமே ஆரம்பமே ஆட்டமாக தெரிகிறது, ஆரம்பமே அட்டகாசமாக தெரிகிறது. ஆகவே பொறுத்திருந்து பாருங்கள், நம்முடைய அறிக்கை எல்லாம் மிகச் சிறப்பாக துல்லியமாக அறிய அமைய போகிறது. இதுல ஏப்ரல் மே மிகச் சிறப்பான வலிமையான நிகழ்வு அமைய போகிறது. கோடையில் வெப்பம் இருந்தாலும், ஒரு சில நாட்கள் அனல் இருந்தாலும், அதிக வெப்பம் இருந்தாலும் அனைத்து நாட்களும் அப்படி அமைந்து விடாது. ஒரு சில நாட்கள் ஏறி இறங்கிவிடும். ஏறினாலும் கவலைப்படாதில் இறங்கும் என்ற நம்பிக்கை வேண்டும். இறங்கினாலும் மீண்டும் ஏறும் என்ற ஒரு நிலை மனதில் இருக்க வேண்டும். ஆகவே வெயிலும் இருக்கும், மழையும் இருக்கும், இரண்டும் கலந்த வானிலை இந்த ஆண்டு கோடை வானிலை. கோடையில் சராசரிக்கு கூடுதல் மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். மாதத்திற்கு ஒரு வலுவான நிகழ்வு உண்டு. அது மார்ச்சிலும் உண்டு, ஏப்ரலிலும் உண்டு, மேயிலும் உண்டு. ஏப்ரல் மே வலுவான வலிமையான நிகழ்வால் நிறைய மழைப்பொழிவை தரும். அதுதான் சுருக்கமான வார்த்தை, ஆரம்பமே அட்டகாசம். பொறுத்திருந்து பாருங்கள். அனைவருக்கும் இந்த மழைப்பொழிவு ஒரே நேரத்தில் கொடுத்து விடாது. வருவது கோடை மழை நிகழ்வு எங்கே சாதக அமைப்பை இருகாற்று இணைவை ஏற்படுத்துகிறதோ அங்கே பொழியும். ஆனால் சேர்த்து சேர்த்து பொழியும். அருகே அதிகமாக பொழியும், அருகே குறைவாக பொழியும், அதன் அருகே ஒதுக்கும். ஒதுக்கிய இடங்களில் அடுத்தடுத்த சுற்று மழை பொழிவுகள் கிடைக்கப்பெறும். ஆகவே உங்கள் ஊரில் எந்த பிரச்சனையும் இல்லை. செட்டிங் செட் ஆகும் பொழுது நல்ல மழைப்பொழிவை தரும். நம்பிக்கையுடன் இருந்து மழைநீர் சேகரிப்பு அமைப்பை ஏற்படுத்தி மழைநீரை சேகரிக்க எந்த நேரமும் தயாராக இருங்கள். நாம் நினைக்கும் பொழுது மழை பொழிந்து விடாது. பொழியும் நீரை சேமித்து விவசாயத்திற்கு சீராக பயன்படுத்த பண்ணை குட்டை அமைத்திடுங்கள். பத்து சதவீத இடத்தில் பண்ணை குட்டை அமைத்து மழைநீரை சேகரிக்க எந்த நேரமும் தயாராக இருங்கள். சேமித்த நீர் உங்கள் எண்பது தொண்ணூறு சதவீத தொண்ணூறு சதவீத விவசாய நிலத்திற்கு கண்டிப்பாக அது நூறு சதவீதம் விவசாயத்தில் வெற்றியை கொடுக்கும் அளவிற்கு சாதகம் அமைப்பை ஏற்படுத்தும். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்க. வானிலை மாறுதல் ஏற்பட போகிறது. மார்ச் முதல் வாரத்தில் நல்ல மழை தெரிகிறது. பிப்ரவரி இறுதி நாட்களிலேயே அந்த மாற்றம் எல்லாம் பேசுபொருளாக போகிறது. தொடர்ந்து இணைந்திருந்து அப்டேட்ஸ் அறிந்து இடைவெளி அறிந்து அறுவடை செய்திடவும், வானிலை அறிந்து விவசாயம் செய்திடவும், தொடர்ந்து தயவு செய்து அப்டேட்ஸுடன் இணைந்திருக்கவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.